தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும், தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற, எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
தேசிய கொடியினை நமது நகராட்சி பொறியாளர் அவர்கள் ஏற்றி வைத்து அனைவரும் கொடி வணக்கம் செலுத்துவோம். இப்போது நகராட்சி பொறியாளர் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைக்கின்றார். சல்யூட், கொடி வணக்கம். ஆர்டர். இப்பொழுது நமது கொடிப்பாடல்.
தாயின் மணிக்கொடி பாரே, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே. தாயின் மணிக்கொடி பாரே, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே. தாயின் மணிக்கொடி பாரே. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று. பாங்கின் எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரி. பாங்கின் எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரி. தாயின் மணிக்கொடி பாரே, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே. தாயின் மணிக்கொடி பாரே. கம்பத்தின் கீழிட்ட காணே, கம்பத்தின் கீழிட்ட காணே, எங்கும் காணரும் வீர பெருந்திரு கூட்டம். கம்பத்தின் கீழிட்ட காணே, எங்கும் காணரும் வீர பெருந்திரு கூட்டம். நம்பர் குறியதும் வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்பர். நம்பர் குறியதும் வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்பர். தாயின் மணிக்கொடி பாரே, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே. தாயின் மணிக்கொடி பாரே, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே. தாயின் மணிக்கொடி பாரே.
இப்பொழுது நமது நகர்மன்ற தலைவர் அவர்கள் விழா உரையாற்றுவார்.
குடியரசு தின விழாவை சிறப்பிக்கின்ற வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பினை வகித்துக் கொண்டிருக்கும் கொடைக்கானல் நகர்மன்றத்துடைய துணைத் தலைவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நகர செயலாளரும் முன்னாள் நகர்மன்ற தலைவருமான அண்ணன் முகமது இப்ராஹிம் அவர்களே, இருபால் நகர்மன்ற உறுப்பினர்களே, நகராட்சியுடைய அனைத்து துறையினுடைய அதிகாரிகளே, இந்த நிகழ்ச்சிக்கு திரளாக வருகை புரிந்திருக்கும் அனைத்து சங்கத்தினுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே, அனைத்து வியாபார பெருமக்களே, அனைத்து கட்சியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அனைத்து கட்சியை சார்ந்த தலைவர் உள்ளிட்ட உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக வருகை புரிந்து எங்களுடைய நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் அனைத்து பத்திரிகை துறை சார்ந்த பத்திரிகையாளர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து பொதுமக்களை உங்கள் அனைவரையும் வருக வருக என்ற வரவேற்று நம்மளுடைய இந்திய திருநாட்டின் இந்த குடியரசு தின நிகழ்ச்சி 1947ஆம் ஆண்டு நாம் இந்திய திருநாட்டின் ஆகஸ்ட் 15ஆம் நாள் நாம் சுதந்திரம் பெற்றோம். அந்த சுதந்திரத்தினை 1956ஆம் ஜனவரி 26ஆம் நாள் இந்த விழாவினை நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சட்ட வடிவமாக்கி அந்த நிகழ்ச்சியை இன்று நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய முன்னாள் பெருந்தலைவர்கள் மிகவும் அரும்பாடுபட்டு வாங்கி தந்த இந்த குடியரசு தின நிகழ்ச்சி நம் அனைவரும் சிறப்பான முறையில் கொண்டாடும் இந்த வேளையில் நம்மளுடைய கொடைக்கானல் பகுதியில் வருகை புரிந்து நமக்கு சிறப்புரையாற்ற வருகை புரிந்து கொண்டிருக்கும் பழனி சட்டமன்றத்தினுடைய உறுப்பினரும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்துடைய செயலாளருமான மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் IP Senthilkumar அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வருகை தரவிருக்கிறார்கள். நாம் இந்த நகர்மன்றம் பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் நிறைவடைய உள்ள இந்த நிலையில் நாம் கொடைக்கானலுக்கு என்னென்ன திட்டங்கள் கேட்டோமோ அனைத்து திட்டங்களையும் சுமார் 200 ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து திட்டங்களையும் கொடைக்கானல் மக்களுக்கு வழங்கி இன்று கொடைக்கானல் மக்களுடைய குடிநீர் பிரச்சனை, சாலை பிரச்சனை, தெருவிளக்கு இது போன்ற எந்த திட்டங்கள் நாம் கொடைக்கானல் மக்கள் கேட்டாலும் அது உடனே பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் கொடைக்கானலுக்கு ஒவ்வொரு ஒரு புதிய புதிய திட்டங்களை நம்மளுடைய பழனி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நம் கொடைக்கானல் மக்களுக்காக பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள்.
தேவையான கழிப்பிட வசதியும் கேட்டோம். அதுபோல் நம்முடைய வார சந்தை மிகவும் பழுதடைந்து வரக்கூட வியாபாரிகள் சாலையில் அமர்ந்து வியாபாரம் செய்யும் சூழ்நிலை இருந்தது. அதற்கான ஒரு மதிப்பீடு தயார் செய்து அதையும் பழனி சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக கேட்டோம். கொடைக்கானல் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அவர்களுக்காக சுமார் கொடைக்கானல் 10 இடங்கள் நவீன கழிப்பறைகள் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதில் சில்வர் பால்ஸ் ஒன்றும், நம்முடைய குறிஞ்சாண்டவர் பகுதியில் ஒரு கழிப்பறையும், கோக்கர்வால்ஸ் பகுதியில் ஒரு கழிப்பறை, இந்த லேக்கு பகுதியில் 2 கழிப்பறை, இதுபோல் வட்டக்காண்டர் பகுதியில் ஒரு கழிப்பறை. இந்த கழிப்பறை அனைத்தும் நவீன மயமாக்கப்பட்ட கழிப்பறைகள். சுமார் 50 லட்சம் மதிப்பீட்டில் இந்த பணிகள் இன்று சிறப்பான பணியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதேபோல் நம்மளுடைய வார சந்தையில் மிகவும் சேதமடைந்தது என்று கேட்டோம். அதற்கு 5 கோடி 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அந்த திட்டம் வழங்கப்பட்டு இன்று அந்த பணிகளும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டன. இதுபோல் நம்ம கேட்டதெல்லாம் கொடைக்கானல் மக்களுக்கு வாரி வழங்கி கொடைக்கானல் மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக ஓடி வந்து செய்து கொண்டிருப்பவர் நம்முடைய பழனி சட்டமன்ற உறுப்பினர். இதுபோல் நம்முடைய இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் நமக்கு கொடைக்கானல் மக்களுக்கு வாரி வழங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், நம்முடைய துணை முதலமைச்சர் அண்ணன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் KN Nehru அவர்களுக்கும், நம்முடைய ஊர வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐயா IPR அவர்களுக்கும், உணவு மற்றும் உணவு வழங்குத்துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கும், மற்றும் இந்த பகுதியிலே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஓடி வந்து உடனே செய்து கொடுக்கிற நம்முடைய பழனி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் IP Senthilkumar அவர்களுக்கும் இந்த கொடைக்கானல் மக்கள் சார்பாகவும் நாம் சார்ந்திருக்கும் திராவிட முன்னேற்ற சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
கொடைக்கானல் நகராட்சி சார்பாக, நகர்மன்ற சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். இப்பொழுது
வாழ்த்துக்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய சார்பிலும், அதேபோல தமிழக அரசினுடைய துணை முதல்வர் வருங்கால தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்களுடைய சார்பிலும், இந்த மாவட்ட மக்களுடைய நம்பிக்கையாக பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை இந்த மாவட்டத்தில் கொண்டு வந்து இன்றும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாளும் அமைச்சர் மாண்புமிகு ஐயா ஐபிஆர் அவர்களுடைய சார்பிலும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக குடியரசு தினம் என்பது இந்த நாட்டினுடைய அரசியல் சமத்துவத்தின் அடிப்படையில் அதிகாரத்தை வாழுகிற மக்கள் பெறுவதற்கான அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குவதற்காக அதன் அடையாளமாக கொண்டாடப்படுகின்ற ஒரு தினம்தான் குடியரசு தின விழா. அப்படிப்பட்ட இந்த நன்னாளில் நம்முடைய முதல்வர் அவர்கள் நேற்றைக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார் மக்களுக்கு. அந்த வாழ்த்துக்களிலேயே அனைவரிடத்திலும் சம நிலைப்பாட்டோடு நின்று அனைவருக்கும், குறிப்பாக எல்லோருக்கும் எல்லாம் என்கிற உணர்வு எந்தவித வேறுபாடுகளின்றி சென்றடைந்திட வேண்டும் என்பதுதான் அதனுடைய பொருள் விளக்கம். அந்த திட்டங்களை அனைத்து தரப்பு மக்களுக்கும் அந்த திட்டங்கள் சென்றடைகின்ற வகையில் இன்றைக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார். அதிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்று சொன்னால் அறிவு நிலைப்பாட்டிலிருந்து தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி தன்னுடைய பயணத்தை தொடங்கிட வேண்டும். அந்த வகையில் கல்வியில், கல்வி நிலையங்களிலே அந்த வளர்ச்சியை நாம் காண வேண்டும். அப்படிப்பட்ட உணர்வோடு தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு தொடக்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய நம்முடைய வீட்டு பிள்ளைகள் கிட்டத்தட்ட 18 லட்சத்திற்கு மேற்பட்ட பிள்ளைகள் காலை உணவை பள்ளிகளிலேயே கொடுத்து அவர்கள் காலை உணவு, மதிய உணவு என்கிற வகையில் பெற்றோர்களுக்கு எந்தவித சிரமமும் இன்றி கல்வி நிலையங்களுக்கு வர வேண்டும், படிக்க வேண்டும் என்கிற உணர்வோடு உலகத்திலேயே எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு திட்டம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். இன்றைக்கு 18 லட்சத்திற்கு மேற்பட்ட குழந்தைகள் காலை உணவை உட்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த திட்டத்தின் அறிமுக நாயகர் நம்முடைய முதல்வர் அவர்கள். இது தொடக்க பள்ளியில் அமைக்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு இன்றைக்கு அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் படிக்கக்கூடிய பிள்ளைகள் கல்லூரிகளுக்கு அவர்கள் வருவார்களே ஆனால் அவருடைய கல்வி கட்டணத்தை அவர்களுடைய பெற்றோர்கள் கட்ட முடியவில்லை என்று சொன்னாலும் அவருடைய தாயாக தந்தையாக நான் இருக்கிறேன், மாதம் 1000 ரூபாய் கொடுக்கின்றேன், 12 மாதத்திற்கு 12,000 ரூபாய் உங்கள் கல்வி கட்டணத்தை நீங்களே கட்டி கல்வி நிலையங்களுக்கு வர வேண்டும், கல்லூரிகளுக்கு வர வேண்டும், இளங்கலை முதுகலை பட்டங்களை பெற்று நீங்கள் நல்ல வாழ்வின் உயரத்தை அடைய வேண்டும் என்கிற உன்னத நோக்கத்தோடு இன்றைக்கு பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், அதே போல ஆண்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம். அப்படி படித்து முடித்தவர்கள் தாங்கள் படித்த அந்த கல்விக்கேற்ற தகுதிக்கேற்ற வேலையை பெறுவதற்கு தங்களுடைய அறிவின் ஆழத்தை அவர்கள் உணர்ந்து தங்களுடைய வாழ்வின் உச்சத்தை பெறுவதற்கு தமிழ் நான் முதல்வன் என்கிற ஒரு திட்டம், நான் முதல்வன் என்கிற வழிகாட்டி திட்டத்தின் மூலம் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு அவர்கள் படித்த படிப்பிற்கு அவர்களுடைய தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பை எளிதில் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார். அந்த திட்டம் தமிழ்நாட்டில் தான் நம்ம மாண்புமிகு முதல்வர் அவருடைய இந்த ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு அனைத்து மாநிலங்களிலும் அது முன்னோடி திட்டமாக, இதை பின்பற்றுகிற திட்டமாக இன்றைக்கு அது மாறி இருக்கிறது. அதே போல இன்றைக்கு பார்ப்பீர்கள் பெண்களுக்கு இன்றைக்கு ஒரு மனித இனத்தினுடைய அடையாளம், நம்முடைய மொழி சார்ந்து வாழுகிற நம்முடைய அடையாளத்தை உலக அரங்கில் கொண்டு போய் நிறுத்துகிற முயற்சியில இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் திமுக அரசு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. அதை நான் இந்த நேரத்தில் நான் மிக பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல மொழிகள் இருக்கிறது, இனங்கள் இருக்கிறது. ஆனால் அத்தனை இனங்களுக்கும் மொழிகளுக்கும் மூத்த இனமாக, மூத்த மொழியாக நம்முடைய தமிழ் மொழிதான் இருக்கிறது என்பதற்கான அடையாளங்களை எங்கெல்லாம் அது மூடி மறைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கதவுகளை எல்லாம் திறந்து இந்த உலகத்தின் பார்வையில இன்றைக்கு தமிழை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், கடந்த 10 ஆண்டு காலம் அப்பொழுதெல்லாம் இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு பல்வேறு தமிழர்களுடைய அடையாளங்களை தோண்டி எடுக்கிற அந்த பணிகளை முட்டுக்கட்டைகள் போட்டு நிறுத்தி வைத்திருந்தார்கள். முதல்வர் அவர்கள் முதலமைச்சராக வந்தவுடனே கீழடியை உலகத்திற்கு அடையாளம் காட்டினார், சிவகளையை உலகத்திற்கு அடையாளம் காட்டினார், அதே போல கொடுமணலை உலகத்திற்கு அடையாளம் காட்டினார், ஆதிச்சநல்லூரை உலகத்திற்கு அடையாளம் காட்டினார். இப்படி எத்தனையோ அடையாளங்களை, தமிழர்களுடைய அடையாளம் தான் இந்த உலகின் அடையாளம் என்று அன்றைக்கு அடையாளம் காட்டினார். நேற்றைக்கு முன்தினம் நீங்கள் பத்திரிகைகளில் பார்த்திருப்பீர்கள், 5300 ஆண்டுகள் முந்தைய காலகட்டத்திலேயே தமிழ் மண்ணில் இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உலகத்திற்கே இரும்பை அறிமுகப்படுத்திய மண் தமிழ் மண் என்கிற அடையாளத்தையும் இன்றைக்கு உலக அரங்கில் கொண்டு போய் நிறுத்திருக்கிறார் அமைச்சர். குறிப்பாக ஒரு அரசாங்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் நாம் நிதியின் அடிப்படையில் எத்தனை திட்டங்களை கொடுத்தாலும், மக்களுடைய எதிர்பார்ப்புகள் குறித்த பணிகளை எத்தனை காரியங்களை செய்தாலும், ஆனால் இது போன்ற நம்முடைய அடையாளங்களை உலகின் பார்வைக்கு கொண்டு போய் நிறுத்துவதுதான் ஒரு நாட்டின், சொல்லுவாங்க மன்னருக்கு அடையாளம் என்று சொல்வார்கள். இங்கே மன்னர் ஆட்சி கிடையாது, இங்கே மக்களாட்சி இருக்கிறது. நாட்டின் முதலமைச்சர் அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார். இன்னும் பல பணிகள் நம்முடைய கொடைக்கானலை பொறுத்தளவில் இங்கே மிக நெருக்கடியான சூழல் இருக்கிறது. அதை உணர்ந்துதான் மாண்புமிகு முதல்வரிடத்தில் போய் மாற்று வழிச்சாலை திட்டத்தை கொடைக்கானலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாம் கேட்டதற்கிணங்க கடந்த 6 மாதத்திற்கு முன்பு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே வருகை புரிந்து கிட்டத்தட்ட அந்த நீங்கள் கம்ப்ளீட்டாக டீட்டெயில் ரிப்போர்ட் தயாரிக்கிற பணி 80% முடிந்து விட்டது. முடிந்து இன்னும் அதிவிரைவில் அதனுடைய திட்டத்தினுடைய விளக்கத்தை முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து சென்று அனுமதி பெற்று வருகிற காலகட்டத்திலே மாற்று வழிச்சாலையை கொடைக்கானலுக்கு உருவாக்குகிற அரசாகவும் இந்த அரசு இருக்கும் என்பதனை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல விளைநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் கொடைக்கானலில். அது குறித்தும் கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்து கடைசி நாள் அன்றைக்கு நம்முடைய வருவாய்த்துறை அமைச்சர் அண்ணன் KKS sir அவர்கள் என்னை அழைத்து எழிலகம் வர சொல்லி அன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய வருவாய்த்துறையினுடைய அனைத்து அதிகாரிகள், செயலாளர், இன்றைக்கு செயலாளராக இருக்கக்கூடிய நம்முடைய பழைய கலெக்டர் அமுதா மேடம் அவங்களும் அப்போ அவங்களுக்கு தெரியும் கொடைக்கானல் வந்திருக்காங்க. நானே அவங்களிடத்துல நிறைய டீட்டெயில்டாக பேசவும் அவங்க எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த டிகேடி பட்டாவில் இருக்கக்கூடிய அதில் எல்லாம் முழுமையாக அதில் ஒரு முடிவுக்கு வர முடியாது, எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அதில் பல்வேறு வகையான சட்ட சிக்கல்கள் இருக்கு. அதில் நியாயமான எதிர்பார்ப்புகளில் நின்று கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அதை செய்ய வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கிறது. அதை செய்ய வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆலோசனையை கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அந்த கூட்டத்திலே பேசி விரைவில் அதற்குரிய முயற்சியையும் எடுப்போம் என்று வருவாய்த்துறையினுடைய செயலாளர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல ரெகுலரைசேஷனை பொறுத்தளவில் அதற்குரிய, ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட கொடைக்கானல், ஊட்டி, அதே போல ஒரு 5-6 மண்டலங்களில் இந்த பிரச்சனைகள் குறித்து ஒரு நீண்ட விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் அந்தந்த பகுதிகளில் கலந்தாய்வு கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று நம்முடைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு முத்துசாமி அவர்கள் இன்றைக்கு எங்களை எல்லாம் அழைத்து பேசியிருக்கிறார்கள். அநேகமாக விரைவில் அதற்குரிய கலந்துரையாடல் கூட்டங்களும் இனி வருகிற காலகட்டத்திலே நடைபெற்று அதற்குரிய முயற்சிகளும் இங்கே எடுக்கப்பட இருக்கிறது என்கிறதை மட்டும் இந்த நேரத்தில் நான் அன்போடு எடுத்துச் சொல்லி, கொடைக்கானலை பொறுத்தளவில் கொடைக்கானலுடைய வளர்ச்சிக்கு இந்த அரசு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது, இன்னும் கொண்டு வர இருக்கிறது. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களும் கொடைக்கானலுக்கு வர இருக்கின்றார்கள். கொடைக்கானலில் ஒரு புதிய முயற்சியை எடுப்பதற்குரிய அவரே சொல்வார், வருவார். வருகிற பொழுது அந்த முயற்சி என்ன என்பதனை நிச்சயமாக இங்கே வருகிற பொழுது சொல்வார். அதற்கான ஒரு அறிமுக நிலை உரையாடலை நாங்கள் அவரிடத்திலே பேசியிருக்கின்றோம். ஆக நிச்சயமாக அந்த ஒரு நல்ல சூழ்நிலை எதிர்காலத்திலே வரும் என்ற நம்பிக்கையோடு இன்னும் பல பணிகளை நாம் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. கொடைக்கானல் மேல்மலை பகுதிகள் முழுமையாக நெடுஞ்சாலைத்துறைக்கு இப்பொழுது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்திலே இந்த மேல்மலை பகுதிகளுக்கும் நல்ல விரிவான சாலைகளை உருவாக்குகிற முயற்சிகளையும் நாம் எடுக்க இருக்கின்றோம் என்பதனை மட்டும் இந்த நேரத்தில் அன்போடு எடுத்துச் சொல்லி அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நம் சிறப்பு விருந்தினர் திருமிகு பழனி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு கொடைக்கானல் நகராட்சி சார்பாக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவிற்கு முன்னிலை வகித்த அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர்மன்ற துணைத் தலைவர் அவர்களுக்கும், முன்னாள் நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர செயலாளர் அவர்களுக்கும், வரவேற்புரை வழங்கிய நகராட்சி சுகாதார அலுவலர் அவர்களுக்கும், குடியரசு தின விழாவில் கலந்து கொண்ட இரு நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், அனைத்து பொதுமக்கள், அனைத்து சங்கங்கள், வர்த்தக சங்க உறுப்பினர்கள், ஹோட்டல் ஓனர்ஸ் அசோசியேஷன் உறுப்பினர்கள், நகராட்சி ஒப்பந்ததாரர்கள் மற்றும் அனைத்து பத்திரிகை நண்பர்கள், காவல்துறையினர், அனைத்து அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களுடன் நகராட்சி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.